ஆனால் எங்கே செல் திரையில், இப்போ செல் திரை இருக்குல்ல, அது ஏன் சீரழிக்குதுன்னு சொல்லவா?
நீங்கள் செல்போன் சோசியல் மீடியா
ஏன் சீரழிக்குதுன்னா, இந்த லாக்டவுன் காலம் இருந்தல, அந்த லாக்டவுன் காலத்தில் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு முடிவாயிடுச்சு. யாருக்காவது நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோன்னு ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க.
ம்
ஒரு பாட்டு வச்சுருக்கான் படுபாவி. என் ஃப்ரெண்டு திருப்பூரில் கண்ணன் ஒருத்தர் இருக்கான். அது ரிங் டவுனில் ஒரு பாட்டு வச்சுருக்கான் சார். நம்ம ஃபோன் பண்ணால் நமக்கு டயலிங் டவுன், நம்ம ஃபோன் பண்ணோன்னா அவனுக்கு கேட்குது.
டயலர் டோனில்.
என்ன பாட்டு தெரியுமா? முதல் பாட்டு, உசுரே போகுது உசுரே போகுது உதட்டே நீ கொஞ்சம் சுளிக்கையில் படக்குன்னு வச்சுட்டேன். ஏண்டா நானே கொரோனாவில் பயந்து ஃபோன் பண்ணுறேன், நீ உசுரே போகுதுன்னு வச்சிருக்கேடான்னு வச்சுட்டேன். அடுத்த இன்னொருத்தக்கா பாண்டிச்சேரியில் பரந்தாமன் ஒருத்தன், அவனுக்கு போடலான்னு அவனுக்கு போட்டுட்டா அவன் ஒரு பாட்டு வச்சுருக்கான். ஐயையோ என் உசுருக்குள்ள நோயை தச்சான், ஐயையோ என் மனசுக்குள்ள தீய வச்சான்.
ஏங்க
அவனாவது உசுறு போகுதுன்னா அவன் கொண்டு போய் வச்சு கொளுத்துறான் சார்.
இப்போ இவங்களாம் பாட்டு வச்சாங்க, சந்தியாக்கெல்லாம் ஃபோன் பண்ணால் பேசுகிறாங்க, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு.
ஆ ஆ
எனக்கு என்னடா ரிங்கே போல எடுத்தோன்னு இது பேச ஆரம்பிச்சிருச்சேன்னு பார்த்தேன் நான்.
ஆ.